Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். யாரா அந்த பர்சன், யார் அந்த நபர், நம்ம அரவிந்த் கிட்ட இல்லாத்தையும் பொல்லாத்தையும் போட்டு கொடுத்த அந்த நபர் யார் அப்படின்ற சந்தேகம் உங்கள் எல்லாருக்குமே இருக்குங்க. எனக்கும் இருந்துச்சு. ஆனால் அந்த சந்தேகம் இப்போ கிளியர் ஆயிடுச்சுங்க. அந்த பர்சன் யார் நான் கண்டுபிடிச்சிட்டேன். அந்த விஷயம் அவருக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேங்க. எப்படி தானே கேட்குறீங்க? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் உங்களுக்கு புரியும். சரி வாங்க மேட்டருக்குள்ள போவோம். நம்ம அரவிந்த் வந்து கச்சா முச்சான்னு வீட்டில் கத்திட்டு இருக்காரு. எங்கள் யார் வீட்டில், மல்லியோட வீட்டில் வந்துட்டு இந்த மாதிரிலாம் இருந்தியாமே இப்படிலாம் சொல்கிறாங்க, இது உண்மையா அப்படின்னு கேட்க நம்ம மல்லி என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் தலை குனிஞ்சு குனிஞ்சுகளாக இருக்காங்க. நம்ம பாபு சொல்கிறாரு, இல்லை ஏன் மாப்பிள்ள அப்படிலாம் எதுவும் இல்லைங்களே, யார் இதெல்லாம் சொன்னது அப்படின்னு கேட்க, இல்லை மச்சான் எனக்கும் தெரியும், எனக்கும் நம்பிக்கை இல்லை, இருந்தாலும் எனக்கு ஒரு மொட்டை கடிதாசி வந்துச்சு, அதில் இப்படிலாம் போட்டிருந்துச்சு, அதனால் யாரோ அங்கே ஆகாதவங்க யாரோ இப்படி பண்ணுறாங்க, அதை சொல்லிட்டு போகலான்னு தான் வந்தேன். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப நல்லவங்க, இவங்க வாழ்க்கையை இப்படி கெடுக்கலான்னு சொல்லிட்டு யாரோ அந்த மாதிரி பண்ணுறாங்க, அதை உங்களுக்கு சொல்லிட்டு போகலான்னு தான் வந்தேன், வேறு ஒன்றும் இல்லை, மற்றபடி சண்டை போடவோ வேறு எதுக்காக நான் வரல, கல்யாணத்தை நிறுத்தவும் நான் வரல, அந்த பர்சன் யாருன்னு கண்டுபிடிச்சி முதல்ல அவங்கள அடிக்கணும் அப்படின்னு நம்ம அரவிந்த் எல்லாம் கத்திட்டு போகிறாருங்க. அதுக்கப்புறம் இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்க நம்மளோட பாபு நேராக போயிட்டு அந்த வீட்டில் போயிட்டு யார் பண்ணது என்ன ஏதுன்னு ரஞ்சிதா கிட்டே குண்டு பாட்டிக்கிட்டே கத்தி விட்றாங்க. இப்படி இவ்வளோ பிரச்சனைக்கும் ஒரே ஒரு ஆரம்ப புள்ளி தாங்க. அவங்க யாருன்னு தெரியுமா? யாரான்னு பார்த்தா வேறு யாரும் இல்லைங்க. எல்லா வேலையும் பார்த்தது நம்ம லடுக்கு நாகேஸ்வரி. ஆமாங்க, யார்? மல்லியோட அண்ணியா? ஆமாங்க, நம்ம மல்லியோட அண்ணி தான் சரவணங்கிட்ட லெட்டரை கொடுத்து எடுத்துன்னு போயிட்டு அவன் கைக்கு போகிற மாதிரி ஏதாவது பண்ணி பண்ணி கொடுத்துரு அப்படின்னு ஒரு பிட்டை போட்டு பண்ணி விட்டுது. இதை கண் கரெக்டாக எப்படி கண்டுபிடிச்சிருந்தான்னு பார்க்குறீங்க? அதெல்லாம் ஒரு சிம்பிள் மேட்டருங்க. இப்போதைக்கு அதாவது அரவிந்துக்கு இந்த விஷயம் தெரியணும்னா அது ஒரு நல்ல காரியத்துக்காக மட்டும்தான். விஜய் மல்லி சேரணும். விஜய் மல்லி சேரணும்னு யார் பாடுபடுறா? இப்படி தாங்க போயிட்டுருக்கு. வேறு யார்? நம்ம நாகேஸ்வரி தான். நாகேஸ்வரி தான் லெட்டர் எழுதி கொடுத்துட்டாங்க. இதனால தான் இப்படி ஆயிடுச்சுங்க. என்னடா நடுவில் பாயிண்ட் அவுட்டு முக்கிட்டு வரேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, டென்ஷன் பண்ணுறாங்க எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க. இட்லி சாப்பிடு வாடா வாடான்னு கத்தி கூட்டுக்குன்னு என்ன பேசுகிற மாதிரி டிஸ்டர்ப் பண்ணுறாங்களா? அந்த டிப்ரெஷனில் என்ன பாயிண்டில் விட்டேன்னு மறந்துட்டேன். இப்படி தான் நண்பர்களே போயிட்டுருக்கு. நம்ம நாகு பண்ண வேலையால் கல்யாணம் நின்றோம். நம்ம அரவிந்த் கத்திட்டு மல்லி அசிங்கமாக கேட்டு போயிடுவார், மல்லியும் விஜயும் ஒன்று சேர்ந்துருவாங்க அப்படின்னு நம்ம நாகேஸ்வரி பிளான் பண்ணிட்டாங்க. ஆனால் நாகோட பிளான் ஊற்றிருச்சு. ஏன் பார்க்குறீங்களா? ஆமாங்க, நம்ம அரவிந்த் வந்து மல்லி மேலே உயிராக இருக்காங்க. ஸோ யார் சொல்கிறதையும் நம்ப மாட்டாங்க. அரி மல்லியே சொன்னால் தான் நம்புவாங்க. ஓகேங்களா? இப்போ உங்கள் கழுத்தில் தாலி இருக்கா இல்லையா அப்படின்னு வெரிஃபை பண்ணால் கூட மல்லியோட கழுத்தில் தாலி இல்லை, அதனால் செக் பண்ணி பிரயோஜனம் இல்லை. இப்படி தான் நண்பர்களே போய்ட்டுருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்ற விறுவிறுப்பான சுவாரஸ்யமான தகவல்களை நான் அடுத்த வீடியோ உங்களுக்கு கொண்டு வர சேர்க்குறேன். மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், பிடிக்கலனாலையும் கமெண்ட் பண்ணுங்கள், பார்த்துப்போம். நல்லா நம்ம வியூஸ் தானே, யாருக்கும் எந்த ஒரு வஞ்சனையும் செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு எண்ணத்தில் இருக்கேன். ஏன்டா ஃபுல்லாக பேசுகிறேன்ட்டு பாதிலே ஓட்டுறதுன்னு கேட்குறீங்க. எங்கள் ஆளுங்க ஏர் ஓட்டணுமாங்க. ஒரு கழனிக்கு சேடை வச்சுருக்கோம், அந்த கழனி உள்றதுக்காக போயிட்டுருக்கோம். வண்டி வந்துருச்சு. அவர் வேறு வந்து என்ன உண்ணான்னு கத்திட்டுங்க பாருங்கள். அங்கே வண்டி எடுத்து வந்து வரல வரலன்னு கத்துவார். அந்த மனுஷன் தாங்க எங்கள் மூர்த்தி அண்ணன். இந்த டென்ஷன் தான் பிரச்சனை, அதனால தான். சரி ஓகே நண்பர்களே, என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye. நானும் இப்படியே எழுந்துட்டு வண்டி வேறு வந்துருச்சு, அவ்வளோதான் கிளம்புறேன். எனக்கும் வேறு வழி தெரியல இப்போது. பாய்.